கருட பஞ்சமி இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று கருட பஞ்சமி. இந்த கருட பஞ்சமியோட சிறப்புகளை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். இந்த கருட பஞ்சமிங்கிறது வந்து ஆடி அமாவாசை முடிஞ்சு அடுத்து வர்ற பஞ்சமி திதியை வந்து கருட பஞ்சமின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சமி திதியில தான் காசியப்பர் முனிவருக்கும் வினதை தம்பதிகளுக்கும் கருடன் பிறந்தார். இந்த கருடன் பிறந்த தினத்தை வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த கருடன் வந்து திருமாலின் வாகனமாக இருக்கிறாரு. இந்த கருட பஞ்சமியை வந்து வைணவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடுவாங்க. கருட கருட பஞ்சமி அன்று கருடனை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. அதாவது வானமாலி கதி சாரங்கி சங்கி சக்ரீஷ நந்தகி ஸ்ரீமான் நாராயணு விஷ்ணுர் வாசுதேவோ அபிரசுது என்று சொல்லி தான் என்ன ம பெருமாளையே சு கூப்பிடுவாங்க. தரிசனங்களில் உயர்ந்த தரிசனம் வந்து கருட தரிசனம். பெருமாள் கோயிலில் நாலு மூலையிலும் கரிச த கருடனை தரிசிக்கலாம். கருடன் சந்நிதி, பலிபீடம், கொடிமரம், பிறகுதான் பெருமாள் சன்னதி. பெருமாள் கோயிலை புள்ளரையன் கோயில் என்றே ஆண்டாள் சொல்கிறாங்க. புல் என்றால் பறவை, அரையன் என்றால் தலைவன். பறவைகளுக்கு பறவைகளுக்கு தலைவன் அல்லவா கருடன். அதனால் கருடன் இருக்கும் பெருமாள் கோயிலை புள்ளரையன் கோயில் என்று வந்து நம்ம ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. இந்த கருடன் காசியப்பை வினதை தம்பதிக்கு ரெண்டாவது மகனாக ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தார். கருடாழ்வார் வந்து மங்களாலயன், பட்சிராசன், சுபர்ணன், புஷ்பபிரியன், வினோதை சிறுவன், வேதஸ்ரூபன், வைனதேயன் போன்ற எண்ணற்ற பெயர்களில் வந்து இந்த கருட பகவானை அழைக்கிறாங்க. பல ஊர்களில் இந்த காலத்தில் வந்து கருட தரிசனத்துக்காக மாலை வேற வேலையில் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த வியாழக்கிழமையில் கருட தரிசனம் கிடைக்கிறது வந்து மிகவும் சிறப்பு. ஆயிரம் ஆயிரம் சுபசகனங்கள் கிட்டினாலும் ஒரு கருட தரிசனத்துக்கு ஈடாகாது. கருட தரிசனம் மட்டும் இறக்கைகளை கருடன் மட்டும்தான் இறக்கைகளை அசைக்காமல் அப்படியே மேலோட்டமாக மேலே ஏறி ஆகாயத்தில் போவார். அந் அந்த அந்த சக்தி வந்து கருடனுக்கு மட்டும்தான் இருக்குது.
கருடனை பார்க்கும்போது கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்தில் போட்டுக்கொள்ளவும் கூடாது. மங்களானி பவந்து என மனதில் சொல்லிக்கொண்டே கருடனை தரிசனம் செய்யணும். கெட்ட சகனங்கள், துர்சேட்டைகள், துர்த்தக்குறிகள் போன்ற அசுபவங்கள் அனைத்தும் கருட தரிசனத்தால் சூரியனை கண்ட பனி போல் பறந்து ஓடிரும். பெருமாள் கோயில்களில் உற்சவங்கள் நடக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகன சேவை நடக்கும். அதில் கருட வாகனத்தின் பெருமாள் அருள் எழுந்தருளுவதை வந்து காண்பதற்கு கூட்டம் கண்டுக்காத அளவுக்கு அலமோதும். இதை வந்து கருட சேவை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவரங்கம், காஞ்சிபுரம், திருப்பதி, நவதிருப்பதிகள், திருநாங்கூர், திருநாராயணபுரம், நாச்சியார் கோவில் ஆகிய இடங்களில் திருத்தலங்களில் நிகழும் கருட சேவைகள் வந்து தனி சிறப்புடையது. காஞ்சி கருட சேவையை அதிகாலையில் தரிசிப்பது மிகவும் விசேஷம். எல்லா திவ்ய தேசங்களிலும் இரண்டு கரங்களையும் குவித்து வணங்கும் கருடாழ்வாரதை தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் திருக்கண்ணங்குடி என்ற திவ்ய தேசத்தில் மட்டும் இரண்டு கைகளையும் விரித்து காட்டிக்கொண்டு தரிசனம் தர்றாரு. இந்த காட்சி வைக இந்த காட்சி வந்து வைகுண்டத்தில் கருடன் எழுந்தருளியுள்ள காட்சியாகும். கருடனை வேதாத்மா என்று இந்து மத பெரியோர்கள் எல்லாருமே சொல்லுவாங்க. வேதத்தின் பொருளாகிய பெருமாள் வேதத்தின் மீது ஆரோகணித்து வருவதை தான் கருட சேவை என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா வேதமே வந்து கருடன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால க வே வேதத்து மேலே பெருமாள் அமர்ந்து அமர்ந்து வருவார் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. சாதாரணமாக கருடனை தரிசிக்கும் பொழுது பெருமாளை தன் முதுகில் சுமந்து கொண்டு ஒரு பக்தனை காப்பாற்றுவதற்காக பெருமாள் சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கிராமப்புறங்களில் இன்றைக்கும் பெரியவர்கள் கைகூப்பி வணங்குவாங்க. கருடனுக்கு வந்து சிகப்பு நிறமுள்ள பட்டு வேஷ்டி அணிவித்து மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து, கதிர் பச்சை, செண்பகப்பூவால் அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தோம்னா கருடனோட அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும். இந்த சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியை அடுத்துள்ள அரியக்குடியில் இருந்ததுக்கு வந்து சீனிவாச பெருமாள். இங்கு மூளை கருடன் வழிபாடு சிறப்பானது. நல்லது நடக்கவும் தீமைகள் மறையவும் இங்கு மூளை கருடனுக்கு சித சிதறுகாய் உடைப்பது வழக்கம். எங்கே? சிவகங்கை மாவட்ட மாவட்டத்தில் காரைக்குடி அடுத்துள்ள அரியக்குடியில் உள்ள சீனிவாச பெருமாள் கோயிலில்.
கருடன் மீது கண்ணுக்கு தெரியாமல் அமர்ந்து செல்லும் பொரு பெருமாளைப் போல் வேதத்தின் பொருளை உணரத்தான் முடியும். அது கண்ணுக்கு தெரியாது. என்ன அச்சாவரத அர் அர்ச்சாவதார பெருமாளை கருடன் மீது ஆரோகணம் செய்து கருட பகவான் கருட பகவான் மீது பெருமாள் அமர்ந்து செல்வதால் அதை வந்து கருட சேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கருட சேவையை வந்து காண்பது என்ன மிகவும் தரிசனம் செய்வது மிகவும் சிறந்தது. நமக்கு அதனால் ஏ அதனால் ஏற்படுற புண்ணியங்கள் பல தலைமுறைக்கும் இருக்கும். கருடனை தரிசி தரிசிப்பது வந்து சுபசகனம். ஆகாயத்தில் கருடன் வட்டமிடுகிறதோ குரல் எழுப்புறதோ நல்லதொரு அறிகுறின்னு எல்லா என்ன கிராமத்து சைடில் சொல்லுவாங்க. கருட துவனி என்ற ஒரு ராகமே உண்டு. அதனை கேட்பது மிக புண்ணியம். அதாவது ராகத்திலேயே வந்து கருட தவணி துவனி என்ற ஒரு ராகமே இருக்குது. ராமாயணத்தில் ராம லட்சுமணர்கள் விஷ அம்பு பட்டு அடிபட்டு மயக்கமாக இருக்கையில் பகவானே மனுஷ ரூபத்தில் வந்ததுனால அவரும் அஸ்திர சஸ்திரங்களுக்கு கட்டுப்பட்டவர் தான். அதனால் அவர் என்ன பண்ணுவார், யார் ராமரும் ராம் அப்படியே மயங்கி விஷ அம்பால மயங்கி கிடப்பார். அப்போது அவங்க மேலே கருடன் பறந்து வர அந்த நிழல் பட்டு உடம்புல தச்சிருந்த விஷ அம்புகள் நீங்கிரும். மனதில் தெளிவையும் மயக்கமும் குழப்பமும் தோஷங்களும் மிஞ்சி இருந்துச்சுன்னா கருட தரிசனத்தை காண்பது மூலமாக தெளிவு கிடைக்கும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கருட தரிசன கரு கருட தரிசனம் பார்ப்பது வந்து ரொம்ப சால சிறந்தது. கருட நிழல் பட்ட நிலத்தில் நல்ல விளைச்சல் உண்டாகும். வேத ஒளிகளுக்கு தாவரங்களை நன்கு வளர வைக்கும் சக்தி இருக்குது. அதனால் கருடனின் நிழல்பட்ட நிலத்தில் வந்து நல்ல விளைச்சல் உண்டாகும். கருட புராணத்தை அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பு, கிரகணம், சிரார்த்தம் போன்ற முக்கிய தினங்களில் படிப்பது வந்து காரிய தடைகளை அகற்றி வெற்றி கிடைக்கும். கருடனை தரிசிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் அபாரமானது. முதல்ல கருட சேவையை தரிசிப்பதன் மூலம் அக அழுக்குகளாகிய பாவம் போகும். ஜாதகத்தில் பல தடைகளை உண்டு பண்ணும் ராகுகேது தோஷங்கள், இந்த நாகதோஷம், சுப காரியங்கள், இந்த சுப காரியங்களுக்கு ஏற்படுற தீ தீங்கு இருக்குல்ல, தடைகள், இதெல்லாம் வந்து கருட தரிசனத்தால் நீங்கும். தோல் வியாதிகள், நீண்ட நாள் வியாதிகள் வந்து கருட தரிசனத்தால் ஏற்படும். கருட பஞ்சமி நாளில் விரதம் இருந்து கருடனை பூசை செய்து அந்த அப்போ பிறக்கிற குழந்தை கருடனை கருட பஞ்சமி அன்னைக்கு விரதம் இருந்து கருடனை பூஜை செஞ்சு பிறக்கிற குழந்தைகளுக்கு வந்து அறிவும் வீரமும் உடையவர்களாக இருப்பாங்க. கருட தரிசனம் ஒவ்வொரு கிழமையில் ஒவ்வொரு பலனை தரும். அதாவது ஞாயிற்றுக்கிழமை கருட தரிசனம் நோய் வந்து இல்லாத ஒரு நோய் இருக்கிறவங்களுக்கு நோய் அகலும். திங்கக்கிழமை கருட தரிசனம் வந்து குடும்பம் ரொம்ப நலமாக, குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு திங்கக்கிழமை கருட தரிசனம் சிறந்தது. செவ்வாய்க்கிழமை கருட தரிசனம் வந்து தைரியத்தை கொடுக்கும். புதன்கிழமை கருட தரிசனம் எதிரிகள் இல்லாத நிலையை, ஒருத்தனுக்கு எதிரி இருந்தான்னா புதன்கிழமை கருட தரிசனம் ரெகுலராக பார்த்துட்டு வந்தோம்னா அந்த எதிரி காத தூரம் ஓடி போயிடுவான். அதே மாதிரி வியாழக்கிழமை கருட தரிசனம் வந்து எல்லா நன்மையும் கொடுக்கும். சகல நன்மையும் வியாழக்கிழமை கருட தரிசனத்தில் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கருட தரிசனம் நமக்கு செல்வ செழிப்பையும் பண வரவையும் ஏற்படுத்தும். சனிக்கிழமை கருட தரிசனம் நற்கதி வீடு பேறு கிடைக்கிறதுக்கு சனிக்கிழமை கருட தரிசனம் சிறந்தது. கருட தரிசனம் காணும்போது காயத்ரி மந்திரம், கருட காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அந்த கருட காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே சுவர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இனி ஒரு முறை சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மகே சுவர்ண பட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். இந்த மந்திரத்தை கருட தரிசனம் பார்க்கும்போது நாம் சொல்லிட்டு வந்தோம்னா நமக்கு எல்லா வித நன்மைகளும் கிடைக்கும். அதே போல் கஷ்டங்கள் ஏற்படும் போது அந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு கருட மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வந்தோம்னா கஷ்டங்கள் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் தீரும். ஓம் ஸ்ரீ காருண்யாய கருடாய வேத ரூபாய வினதா வினதாபுத்ராய விஷ்ணு பக்தி பிரியாய அமிர்த கலச ஹஸ்தாய பகு பராக்கிரமாய பக்ஷிராஷாய சர்வ வக்கிர நாசனாய சர்வதோஷ சர்ப்பதோஷ விஷ சர்ப விநாசனாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினந்தோறும் நூற்றி எட்டு முறை கருடனை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தோம்னா கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து கிடைக்கும். நாளை கருட பஞ்சமி, கருட தரிசனம் கிடைக்கிறதுக்கு கருடன் தரிசனம் பாருங்க. கருட தரிசனம் கிடைக்கல அப்படின்னா இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்ன பண்ணுறீங்க? கருடனை தரிசனம் பண்ண முடியலை அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு போய் கருடனை சிலை ரூபத்தில் தரிசனம் பண்ணி அவரின் அனுக்கிரகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் தத்ரூபா கருடா, ஓம் கருடபட்சி சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவ கிருஷ்ணாய நமோ நமக. ஓம் தத்புருஷாய வித்மகே சுவர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரசோதயாத். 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 கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன், வாழ்க வளத்தோடு.